ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mohiasha vlog. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் தான் வந்துட்டு நான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது sir form தான் கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஓட்டு போடுறதுக்கு வந்துட்டு நிறைய புதுசு புதுசாக ஒன்று ஒன்று கொண்டு வராங்க. ஸோ அதில் ஒன்று தான் இது. இந்த ஒரு ஃபார்ம் வந்துட்டு இப்போ எல்லா பக்கமும் வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. இது வந்துட்டு எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு தெரியலை. எனக்குமே தெரியாமல் இருந்தது. பட் நான் இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து உங்களுக்கு சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ வந்துட்டு எடுக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதி, உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து இதில் எழுதிக்கோங்க. செகண்டாக ஆதார் எண், அவங்களோட ஆதார் அட்டை நம்பர் வந்துட்டு இதில் எழுதிக்கோங்க. கைபேசி எண் வந்து நீங்கள் நார்மலாக இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்க அந்த ஒரு மொபைல் நம்பர் வந்துட்டு இதில் வந்து எழுதிக்கோங்க. தந்தையின் பெயர் அல்லது பாதுகாவலர் பெயர், உங்களோட கார்டியன் யாரோ அவங்களோட நேம் வந்துட்டு இதில் எழுதிக்கோங்க. அப்பாவோட நேம் எழுதுறது நல்லது. அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண் வந்துட்டு இதில் எழுதிக்கோங்க. அதாவது ஓட்டர் ஐடியோட நம்பர் வந்துட்டு இதில் எழுதிக்கோங்க. அதாவது ஒரு 10 டிஜிட்டில் வந்துட்டு இருக்கும். ஒரு லெட்டர், 3 லெட்டர்ஸ் அண்ட் நம்பராக இருக்கும். அதை வந்துட்டு இதில் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தாயாரின் பெயர் வந்துட்டு இதில் எழுதிக்கோங்க. அவங்களோட அடையாள அட்டை எண் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா எழுதிக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்துட்டு பிரச்சனை இல்லை, இது வந்து ஆப்ஷனல் தான். கணவருடைய பெயர், அதாவது உங்களுக்கு வந்து மேரேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கணவருடைய பெயர் வந்துட்டு இதில் எழுதிக்கோங்க. இல்லை அப்படின்னா அதை வந்துட்டு நார்மலாக விட்டுறலாம். கணவர் கல்யாணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய அடையாள அந்த இது வாக்காளர் அட்டையோட எண் வந்துட்டு இதில் எழுதிக்கோங்க. இது வந்துட்டு உங்களுக்கு 2002 நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா மட்டும் இது வந்துட்டு எழுதுங்க. இல்லை அப்படின்னா இது வந்துட்டு நார்மலாக வந்துட்டு விட்டுறலாம். 2002 நீங்கள் வந்து ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா மட்டும் இந்த இதை வந்துட்டு ஃபில்லப் பண்ணுங்கள். அந்த இது போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம், அந்த நீங்கள் அப்போ வந்துட்டு நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த ஐடியோட எண், ஓட்டர் ஐடியோட அந்த ஒரு எண், அதுக்கப்புறம் உறவினர் பெயர், உங்களோட உறவினர் யார் அப்படிங்கிற அவங்களோட பெயர், உறவு முறை என்ன அப்படிங்கிறது, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், அதுக்கப்புறம் அந்த எண், சட்டமன்ற தொகுதியின் எண் வந்துட்டு நம்மளுடைய ஓட்டர் ஐடியில் பேக் சைடு வந்துட்டு அதில் எழுதியிருக்கும். அந்த எண் வந்துட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எண் அல்லது பெயர் ரெண்டில் எதுனாலும் போடலாம். பாகம் எண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியலை, பாகம் எண் வரிசை எண் தெரியலை அப்படின்னா ஆன்லைனில் வந்துட்டு நீங்கள் ஓட்டர் ஐடியோட இது போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு இந்த பாகம் எண் வரிசை எண் ரெண்டுமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. 2002 நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா மட்டும் இது வந்து ஃபில் பண்ணுங்க, இல்லைன்னா ஃபில்லப் பண்ண தேவையில்லை.
பார்த்தீங்க
அப்படின்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர், இதில் வந்துட்டு உங்கள் தாய் அல்லது தந்தை அல்லது கணவருடைய பெயர், அவங்களுடைய முகவரி எல்லாமே இதில் வந்துட்டு எழுதணும். இதில் வந்துட்டு உங்கள் தந்தையோட பெயர் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுடைய தந்தையோடைய பெயர், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையோட எண், அதுக்கப்புறம் உறவினர் பெயர் அப்படின்னா உங்கள் தந்தைக்கு தந்தை யார், உங்கள் தந்தையோட உறவினர் யார் அப்படிங்கிற அவங்களுடைய பெயர் வந்துட்டு இதில் போடணும். இப்போ உங்கள் அப்பா பேர் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்கள் அப்பாவுக்கு அப்பா யார் அப்படிங்கிறது அவங்களோட நேம் தான் வந்துட்டு இதில் போடணும். அதுக்கடுத்து அவங்க வந்துட்டு இப்போ என்னோட அப்பா பேர் நான் போட்டேன் அப்படின்னா அப்போ வந்துட்டு எனக்கு அப்பா அப்படிங்கிற நான் அப்பான்னு தான் அந்த இடத்துல போடணும். அப்பாவோடைய பேர் தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால. இப்போ வந்துட்டு உங்கள் தாயாருடைய பெயர் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து தாய் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும் உறவு முறையில். மாவட்டம்ல வந்துட்டு என்ன மாவட்டம், என்ன மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர் வந்துட்டு இதில் எழுதணும்.
ஸோ சட்டமன்ற தொகுதியின் எண்ணில் வந்துட்டு இப்போ வந்துட்டு எந்த எண்ணில் வந்துட்டு அவங்க வந்து போடுறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்து அந்த என்னுடைய எண் அல்லது பெயர் ரெண்டில் எதுனாலும் எழுதலாம். பாகம் அல்லது வரிசை எண்ணில் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு இதுக்கு சொன்ன மாதிரியே தான் இதுக்கும் ஆன்லைனில் வந்துட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா பாகம் எண் அல்லது வரிசை எண் இந்த ரெண்டுமே வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அப்படி உங்களுக்கு தெரியலை அப்படின்னா அதை வந்துட்டு விட்டுறலாம். இது வந்துட்டு அவங்க வந்துட்டு ஃபில் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமா கீழே பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம் அல்லது இடது பெருவிரல் இந்த இது வந்துட்டு ரேகை வந்துட்டு இது பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்துட்டு உங்களுடைய சைன், அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய பேரண்ட் யாராவது ஒருத்தவங்களுடைய சைன் வந்துட்டு இதில் வந்து போடணும். கார்டியன் யார் சைன்னாலும் ஓகே தான். இதில் வந்துட்டு நீங்கள் வந்து தொட வேண்டாம், இது வந்து அவங்க வந்துட்டு சைன் போட்டுருவாங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்துட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ புதுசாக வந்துட்டு நீங்கள் எடுத்த ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கலாம். இல்லை அவங்க வந்து ஃபாரினில் வந்துட்டு இருக்கிறாங்க, ஒட்ட முடியலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸ் வந்துட்டு ஏதாவது இருந்தது அப்படின்னா இதில் வந்து ஒட்டிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.